பெயர் அஜிதா.
என் பெயர் காயத்ரி.
வகுப்பு ஐந்து.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். களக்காடு அருகே விஷ நண்டு கடித்து சிறுவன் பரித சிவன் சிறுவன் பரிதாப பலி.
அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும். வீடுகளுக்கு மின் கட்டண உயர்வு இல்லை. தமிழக அரசு திட்டவட்ட அறிவிப்பு.
பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து ரயில் பெட்டிகளிலும் சிசிடிவி கேமரா. பதினோரு ஆயிரம் ரயில் பெட்டிகளில் இந்தாண்டு அமைக்க திட்டம்.
ஆலங்குளம் அருகே துணிகாரம்
துணிகர.
துணிகர தனியார் பள்ளி உரிமையாளர் வீட்டில் நூறு பவுன் ரூபாய் இருபது லட்சம் கொள்ளை. தீர்மான விழாவுக்கு சென்றதை திருமண விழாவுக்கு சென்றதை நோட்டமிட்டு மார்ப
திருமண விழா. மர்ம.
மர்ம நபர்கள் கைவரிசை.
நன்றி.
நன்றி.